சரி, கை நீளம் அஞ்சே கால் ப்ளஸ் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் இந்த மாதிரி எடுத்துக்கணும்.
அஞ்சே கால் சார்.
அடுத்தது ஆம்கோல் ரவுண்ட் எவ்வளோ? எட்டு. அதில் ஒரு இன்ச்சு மைனஸ். இப்போ இதை அப்படியே சென்டர் பண்ணிக்கோங்க. மூணு மூன்று. இதை அப்படியே சென்டர் பண்ணிங்களோன்னா
ஒன்றரை.
ஒன்னே முக்கால் இன்ச்சு வரும். இப்போ இங்கே வச்சுக்கிற மூன்றரை இன்ச்சு அப்படியே இதில் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு இது அப்படியே ஸ்ட்ரைட் லைன் போட்டுங்க. இப்போ இந்த லைனு என்ன பண்ணலாம்? ஸ்ட்ரைட் லைனு ஒரு ஹாஃப் இன்ச்சு தள்ளி இன்னொரு லைன். இந்த லைனு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைனு, ஹாஃப் இன்ச்சு தள்ளி இன்னொரு லைன். இந்த லைனையும் ஒரு லைன் போட்டுக்கோங்க. இதில் ஒரு ஹாஃப் இன்ச் பக்கத்தில் இதுக்கு இது சென்டராக பார்த்து ஒரு லைன். இப்போ இந்த இடத்த வந்து மையமாக வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போ இதுல இருந்து ஹாஃப் இன்ச்சு மேலே இதுல ஒரு ஹாஃப் இன்ச்சு. இப்போ இங்கே எவ்வளோ ஒட்டுக்கிறன்றதை பாருங்க. மினிமம் ஒரு இன்ச்சு இருந்தால் போதும். கரெக்டாக ஒரு இன்ச்சு இருக்கணும். ஸோ இந்த பாயிண்ட்லேருந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அப்போ ஃபிட்டிங் கரெக்டாக நமக்கு அமையும். கரெக்டாக இது மாதிரி கீழே ஒட்டி வச்சுக்கோங்க. இந்த ஸ்கேல் அப்படியே திருப்பி இந்த அமைப்பில் உட்கார்ற மாதிரி அப்படியே லைன். சரியா? இப்போ ஃப்ரண்ட் எடுக்கிறோம். மறுபடியும் அந்த லைன் அப்படியே கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு இந்த லைன் அதே மாதிரி இந்த ஷேப் கொடுத்தாரு. கை சுற்றளவு ஆறு. அவ்வளோதானம்மா? இந்த இடத்துல நாம எடுத்துக்கலாம். இவ்வளோதான். இப்போ எல்லாம் மார்க் பண்ணிட்டோம். இப்போ ஆம்கோல் செக் பண்ணி பார்த்துக்கணும்ல, அதிகமாக இருக்கா குறைவா இருக்கா? கரெக்டாக எட்டு இன்ச்சு இருக்கு. சரியா? கட் பண்ணிடலாமா? ஸோ இதெல்லாம் பண்ண பின்னாடி பேக் பீஸையும் ஃப்ரண்ட் ஆம் இந்த கையினுடைய அளவையும் வச்சு செக் பண்ணிக்கணும். நம்ம கட் பண்ணிட்டு கரெக்டாக இல்லை.